வணக்கம் நண்பர்களே, இது சேனல் வழியாக உங்களை சந்திக்கல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அது சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம். இப்படி நிறைய வகைப்பட்ட விதங்களில் நம்ம எழுத்தாளர்களையும் புத்தகங்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யாருன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதின கட்டுரை தொகுப்பான இது சிறகுகளின் நேரம் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்போட முதல் பகுதியை மட்டும் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். நண்பர்களே, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் உங்கள் எல்லாருக்கும் மிகவும் அறிமுகமான கவிஞர், எழுத்தாளர். தமிழ்நாட்டில் கவிக்கோ வந்து ஒரு சூஃபி ஞானி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உருது கஜல் கவிதைகளை நிறைய மொழிபெயர்த்திருக்காரு. 2017 ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இறந்தார். இவருடைய அப்பாவும் ஒரு உருது கவிஞர் அப்படிங்கிறனால மரபுலேயே அவருக்கு உருது கவிஞர், உருது கவிதை, கஜல் கவிதை எல்லாமே வந்துருச்சு. அதனால் இவருடைய கவிதைகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஞானம் ததும்பக்கூடிய கவிதையாக தான் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, இவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஞான கனிந்த ஒரு கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். ஞானி, சூஃபி அப்படிங்கிற வகையில் இவர் மிகப்பெரிய கவிஞர். இவருடைய ஆலாபனை அப்படிங்கிற கவிதை தொகுப்பாக 1999 சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். நிறைய எழுதியிருக்காரு. முட்டைவாசிகள், ஆலாபனை, இது சிறகுகளின் நேரம். அதே போல் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிதை தொகுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 தொகுப்பு இருக்குது. இது சிறகுகளின் நேரம் அப்படிங்கிற இந்த கட்டுரை தொகுப்பு முதல்ல விகடனில் வார வாரம் தொடராக வந்தது. பின்பு அதுவே ஒரு தொகுப்பாக வந்தது. அந்த தொகுப்பு தான் இது. இப்போ இந்த சிறகுகளின் நேரம் அவருடைய கவிதை தொகுப்பு, கட்டுரை தொகுப்பு அத்தனையுமே ஒரே இடத்துல நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் அப்படிங்கிற இந்த பதிப்பகம் தான் இப்போதைக்கு கவிக்கோவுடைய அத்தனை படைப்புகளையும் வெளியிடுது. நீங்கள் ஒரே இடத்துல வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே வாங்கலாம். சரி, இது சிறகுகளின் நேரம். இந்த கட்டுரை தொகுப்புல போகலாம். இதில் ஒரு 2 கட்டுரை தான் பார்க்க போகிறோம். ஒன்று நமக்குள்ளே புதையல் அப்படின்னு ஒன்று, இன்னொன்று வைகறை எதிரொலி அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன் இல்லையா, அவர் ஒரு ஞானத்துறவி, சூஃபி ஞானி மாதிரி எழுதுவார் அப்படின்னு சொன்னேன். அந்த வகையில் நமக்குள்ளே புதையல் அப்படிங்கிற இந்த கட்டுரை என்ன செய்கிறாருன்னா ஒரு சிறுகதை மாதிரி சொல்கிறாரு. போலந்தில் கிராக்கோ அப்படிங்கிற இடத்துல ஐசக் ரஃபி அப்படிங்கிற யூத ஞானி இருக்கார். அந்த யூத ஞானி என்ன செய்வார்னா இறைபக்தி உள்ளவர், எப்பயுமே இறைவனை வேண்டிக்கிட்டு இருக்கிறவர். அதனால் என்ன செய்வார்னா எப்பயுமே இறைபக்தியோடயே இருப்பார். ஒரு நாள் அவருக்கு ஒரு கனவு ஒன்று வருது. என்ன கனவு வருது அப்படின்னா, போலந்துலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி உள்ள புஹீமியா அப்படிங்கிற நாட்டில் பிராக்கில் அப்படிங்கிற தலைநகரம், அங்கே ஒரு மன்னர் இருக்கார். அந்த மன்னருடைய அரண்மனைக்கு முன்னாடி ஒரு பெரிய பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு அடியில் புதையல் இருக்கிற மாதிரி இவருக்கு கனவு வருது. முதல்ல அவர் பொருட்படுத்தலை, இது ஒரு சாதாரண விஷயம்தான் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் தொடர்ந்து கனவு வந்துக்கிட்டே இருக்குது.
அந்த பாலத்துக்கு அடியில் புதையல் இருக்கிறதாவும் இவர் போய் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. என்னதான் ஞானியாக இருந்தாலும் அவருக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு பிராக்கிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போலந்துலேருந்து ரொம்ப தூரம் பயணப்பட்டு போகிறாரு. இவர் போகிறதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த அரண்மனைக்கு முன்னாடி பாலம் இருக்கா இல்லையா, அதுவே சந்தேகம்தான். ஏன்னா கனவு தான் வந்திருக்கு, இவர் போனதே இல்லை. ஏன்னா இது பழங்காலம்னால போக்குவரத்து வசதியும் அதிகமாக இருந்திருக்காரு இல்லையா, அதனால் கனவை நம்பி மட்டுமே போகிறாரு. அந்த மன்னர் அரண்மனைக்கு எதிர்க்க ஒரு பாலம் இருக்குது, அந்த பாலத்துக்கு அடியில் புதையல் இருக்குன்னு கனவு வந்திருக்கு. போகிறாரு. போகும்போதே என்ன சந்தேகம் அப்படின்னா, மன்னருடைய அரண்மனைக்கு எதிர்க்க பாலம் இருக்கா என்னன்னு தெரியாது, அதுக்கடுத்து புதையல். சரி அப்படின்னு போகிறாரு. போய் கஷ்டப்பட்டு போய் சேர்ந்துட்டார். போய் பார்த்தா கனவு உண்மை. என்ன அப்படின்னா, அந்த பிராக்கிங்கிற தலைநகரில் உள்ள மன்னருடைய அரண்மனைக்கு இருக்க பெரிய பாலம் இருக்குது. பாலத்தில் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இராணுவ வீரர்களை காவலுக்கு வச்சுருக்காங்க. இவர் வயசானவர் போய் பார்க்குறாரு, காவலன் இருக்கான். இப்போ இவர் போய் தோண்டிலாம் எடுக்க முடியாது. போய் நிற்கிறாரு, அங்கே காவலன் நிற்கிறான், பார்க்குறான். இவர் சும்மா அந்த பாலத்தை பார்த்துட்டே இருக்காரு. திருப்பி வந்துடுறாரு இரவானவனே. இப்படியே ஒரு 5-6 நாள் போயிடுது. 6வது நாள் அந்த காவலன் பார்த்துடுறான். பார்த்தோன்னே பெரியவர் இங்கே வாங்க அப்படின்னா இவர் போகிறாரு. என்ன அப்படின்னு கேட்டேன்னா அவன் சொல்கிறான், 5-6 நாளாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இங்கே வர்றீங்க, பாலத்து பக்கத்தில் நிற்கிறீங்க, போகிறீங்க, என்ன அப்படின்னு கேட்குறான். இவர் ஞானி இல்லையா, பொய் சொல்லக்கூடாது. உடனே இவர் சொல்கிறாரு, இல்லை நான் அந்த மாதிரி ஒரு யூத ஞானி, நான் அந்த மாதிரி ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல இந்த பாலத்துக்கு அடியில் ஒரு புதையல் இருக்க மாதிரி கனவு கண்டேன், அதனால நான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி உண்மையே சொல்லிட்டார். அவனுக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஞானி சொல்கிற இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியே, எனக்கு கூட தான் கனவு வந்தது போன வாரம். அந்த கனவுல போலந்தில் கிராக்கோ அப்படிங்கிற இடத்துல ஐசக் ரபி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் வீட்டில் சமையலறையில் புதையல் இருக்க மாதிரி எனக்கு கனவு வந்தது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, போலந்தில் ஐசக் ரபின்னு 1000 பேர் இருப்பான். 1000 பேர் வீட்டு கதவை தட்டி 1000 பேர் வீட்டு சமையக்கட்டில் போய் நான் தோண்டி எடுத்து பார்த்துக்கிட்டு முடியுமா? என்னங்க இது கனவு கொண்டு இருக்கீங்க, போங்க அப்படிங்கிறான். இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன் அப்படின்னா, அந்த ஐசக் ரபி இவர் தான், அவன் சொன்ன ஏரியா இவருடைய ஏரியா தான். விறுவிறுன்னு என்ன ஊருக்கு போகிறாரு. ஊருக்கு போயிட்டு தான் வீட்டில் சமையல் பக்கத்தில் போய் தோன்றாரு. உள்ளே பார்த்தா புதையல் இருக்குது. எப்பாடா இறைவனே ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அந்த புதையலை எடுத்து செலவு பண்ணி வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கார். இது கதை எழுத முடியுது. அப்துல் ரஹ்மான் சொல்கிறாரு, இதே போல தான் எல்லோருக்கும் உள்ள புதையல் அவரவருக்குள்ளே இருக்குது. நம்ம அது தேவை வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த புதையல் நம்மகிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சா ஈஸியாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாமே. தனக்குள்ள புதையல் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிடறான். தனக்குள்ள புதையல் இல்லை வேற எங்கேயோ இருக்குன்னு அலையிறவன் அடுத்தவன்கிட்ட பிச்சை ஏந்தி கை நீட்டி கொண்டிருக்கிறான். அதனால புதையலை நீங்கள் முதல்ல கண்டுகொள்ளுங்கள் அப்படிங்கிறாரு. இது மட்டும் இல்லை, ஞானத்துக்கும் இதுதான் பொது. எல்லா மார்க்கங்களையும் எல்லா மதங்களையும் புதையல் மாதிரி ஞானம் உள்ள இருக்கு. ஆச்சாரம் சடங்குன்னு சொல்லி மேலே நம்ம எடுத்துட்டோம்னா சமயக்கட்டாக கட்டிட்டு போயிடும். இந்த சமயக்கட்டு இருக்கனால உள்ள உள்ள ஞானம் என்னன்னே மனுஷனுக்கு தெரியல.
அப்துல் ரஹ்மான் சொல்கிறாரு, உண்மை ஒன்றே ஒன்று தான், பொய்கள் தான் பல. இந்து மத உண்மை, இஸ்லாமிய மத உண்மை, கிறிஸ்தவ மத உண்மைன்னு சொல்லி உண்மைக்கு வேறு வேறு வடிவங்கள் கிடையாது. எல்லா உண்மையும் ஒரே உண்மை தான், எல்லா கடவுளும் ஒன்று தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஞானத்தின் வாசலை உங்களால் எளிதாக கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறாரு. இந்த கட்டுரை நான் சொன்னது மாதிரி அவர் சூஃபி ஞானி மாதிரி தத்துவார்த்தமான ஒரு கட்டுரையாக இருக்குது. அடுத்து வைகரையில் ஒரு எதிரொலி, அதுவும் அப்படித்தான். அது எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம். ஆனால் அதில் ஒரு வகையில் உண்மை இருக்குதான். நம்ம என்ன சொல்லணும்னா, யாராவது ஒரு சாதாரண ஆள் ஒரு பெரிய விஷயத்தை சும்மா தொட்டிருப்பான், அந்த விஷயம் டக்குன்னு முடிஞ்சிருக்கும். உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, டேய் இவனுக்கு அந்த தகுதியே கிடையாது, இவன் போய் ஏதோ செஞ்சுருக்கான், இவன் நேரம் அந்த விஷயம் நல்லபடியாக நடந்து வச்சு, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக தான்டா இருக்குது இவன் கதை, இவனுக்கு அவ்வளோலாம் பெரிய இது கிடையாது, இவன் சும்மா போய் செஞ்சுருக்கான்ப்பா, அவன் நேரம் நல்லா இருந்திருக்கு அப்படிம்பாங்க. அதே போல் இவர் சொல்கிறாரு, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதையில் ஒரு தத்துவமும் இருக்குது. என்ன தத்துவம் அப்படின்னா, காக்கை உட்காந்தோடனே பனம்பழம் பெருசு அது விழுந்திருக்குதான், ஆனால் அதில் காக்கைக்கும் பங்கு உண்டு அப்படிங்கிறாரு. எப்படி? பனம்பழம் உழுகிற ஸ்டேஜில் இருந்திருக்கும், உழுகிற நிலையில் இருந்திருக்கும், ஆனால் விழுந்திருக்காது. இந்த காகம் போய் உட்காந்தோடனே சின்ன அதிர்வு வந்திருக்கும், அதில் பனம்பழம் விழுந்திருக்கும். இப்போ காக்கைக்கு பங்கு உண்டா இல்லையா? பங்கு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பனைமரம் பனம்பழம் கருப்பாக இருக்கும். அந்த மரம் ஒரு கருப்பை இழந்து இன்னொரு பருக்கு வாங்கிருச்சான். காகம்ங்கிற ஒரு கருப்பு, ஒரு கருப்பை இழந்து ஒரு கருப்பை வாங்கிருச்சு. இன்னொன்று, பனம்பழம் நிம்மதியாக ஓய்வெடுக்க கீழே நோக்கி வரணும், அது எப்படா கணிஞ்சு விழுவோன்னு காத்திருக்கு. இப்போ இந்த காகம் போய் உக்காந்தோடனே காகம் ஓய்வு எடுத்திருக்கு, பனம்பழமும் கீழே போய் ஓய்வு எடுத்திருக்கு. அப்போ ஒன்றுக்கொன்று இணைந்துதான் இந்த சம்பவம் அப்படிங்கிறாரு. ஒரு சூஃபி ஞானி இணைஞ்சாரா அப்படின்னா, வைகரை முன்னாடி இரவு நேரத்தில் ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் வந்திருக்காரு. நைட்டு ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கார் வானத்தை. கை தட்டுறாரு. கை தட்டினோடனே ஒளி வந்தது மட்டும் இல்லாமல் விடிகாலை விடிஞ்சிச்சு. கை தட்டினேன் விடிகாலை விடிந்தது அப்படிங்கிறாரு. கை தட்டிய சத்தம் கேட்டவுடன் விடிகாலை விடிந்ததுங்கிறாரு. இதுக்கு சம்மந்தம் இருக்கா? இல்லையே. இதுக்கு எதுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற சம்மந்தம் இருக்குங்கிறாரு. என்ன அப்படின்னா, நம்ம உடலில் உள்ள ஐம்பொறிகளும், கண், வாய், கால் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, எல்லாமே ஒன்று.